வணக்கம். முந்தைய காணொளியில் அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல்களில் இருந்த தமிழ் கூறும் நற்பாரில் ஏராளம் இளவல்கள் இலக்கினை எடுத்தியம்பும் சொற்றொடர் வரியாகலாம் என்ற வரிகள் உத்வேகம் தந்தது என குறிப்பிட்டு இருந்தேன். உத்வேகம் தந்தது என்றால் ஏற்கனவே அடியேனுக்கு ஒரு எண்ணம் இருந்தது என்றாலும் வெளிப்படுத்த சில பல காரணங்களால் தயக்கம் இருந்தது. அதை இந்த பாடல்கள் போக்கியது என்ற பொருளிலேயே நாம் சொன்னோம். இந்த பாடல்களால் நாம் பெற்ற பயன் இது மட்டுமல்ல, சொல்லிக்கொள்ளும்படியான நண்பர்கள் வட்டம் என ஏதும் இன்றி இருந்த நமக்கு சிலரின் அறிமுகத்தையும் நம்மை பற்றி சிலர் அறியவும் உதவி இருக்கிறது என்றால் மிகையாகாது. அந்த வகையில் நம்மையும் பொருட்டாக மதித்து இல்லம் தேடி வந்து கலந்துரையாடினார்கள் சகோதரர் கவுதம் அவர்களும் சகோதரர் வேந்தன் அவர்களும். சகோதரர் வேந்தனுக்கு அறம்பாடி சித்தர் எனும் பெயரில் வந்த பாடல்களில் அவ்வளவாக நம்பிக்கை இல்லை. ஆனால் சகோதரர் கவுதம் அவர்களுக்கு அப்போது நம்பிக்கை இருந்ததா இல்லையா என தெரியவில்லை. ஆனாலும் ஈடுபாடு இருந்தது. அதனாலேயே இந்த பாடல்களின் மைய கருத்தை தொகுத்து இசை ஆல்பம் வெளியிடலாம் என்ற நமது எண்ணத்தை வெளியிட்ட போது ஆதரவு கரம் நீட்டியதோடு அந்த பொறுப்பை தாமே ஏற்பதாக முன்வந்தார். அது விஷயமாக சகோதரர் திருநாவுக்கரசு, சகோதரர் உமாபதியுடன் சகோதரர் கவுதம் அவர்கள் அலுவலகம் சென்று கலந்துரையாடினோம். என்ன காரணத்தினாலோ அது தடைப்பட்டு விட்டது. என்றாலும் இதில் ஈடுபாடு காட்டிய திரு கவுதம் அவர்களே பாடலில் ஆங்காங்கே தென்படும் சில சீரிய அறிவார்ந்த கருத்துக்களை தவிர்த்தால் அதில் சாரமாக ஏதும் இல்லை என இன, மொழி, வன்மம், வன்முறை, மூடநம்பிக்கைகள் மட்டுமே என கருதுகிறார். மேலும் அறம்பாடி பாடல்கள் பற்றிய எங்கள் வெளிப்பாடுகள் எல்லாம் விருப்பு வெறுப்பு இல்லா ஆய்வின் முடிவு மட்டுமே. அதில் உள்ள இலக்கிய நயம் உங்களுக்கு இணையாக நாங்களும் அறிவோம், பாராட்டவும் செய்துள்ளோம். ஆர்கே அவர்கள் ஐயாறாக வருவதில் ஆட்சேபம் எதுவும் இல்லை. அதை அவர் நேர்மையாக செய்ய வேண்டும் என்பதுதான் விமர்சனம். பாடல்களில் வரும் அனைத்து அடையாளங்களும் ஆர்கே பற்றியது என்பது எங்கள் புரிதல். அது தவறு என்றால் அதை அவர் நிரூபித்து காட்ட கடமைப்பட்டவர். அதற்கு பதிலாக அவர் கோபமுற்று அநாகரிகமாக பேசுவதால் பயன் ஏதுமில்லை என்பது எங்கள் நிலைப்பாடு என்கிறார். சகோதரர் கவுதம் அவர்களின் நிலைப்பாடு தவறு என சொல்ல முடியாது. அதனால் நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்பது போலதான் தெரிகிறது. ஆனால் இதெல்லாம் மாயையின் விளையாட்டு. நடப்பதெல்லாம் இறைவனின் திருவுள்ளப்படியே நடப்பதாக நம்பி, நல்ல வழிதனை நாடி, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடி, அந்த வள்ளலை நெஞ்சினை வாழ்த்தி, வல்லவர் கூட்டத்தை கூட்டி, ஊரார்க்கு ஊறு தந்து நிதி குவிக்கும் நீசர்களை துறைதோறும் களையெடுத்து துடைத்ததனை தூய்மையாக்கி சிறந்தோரை சிற்பியாக்கி சீர் செய்ய முயல்வோம்.